ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவிருத்தம். இது 67வது பாசுரம். தலைவன் பாங்கனுக்கு வலி அழிவு உரைத்தல். பாங்கன்னா தோழனுக்கு தலைவன் நான் ஏன் வலிவிழந்து இருக்கிறேன் என்று சொல்கிறான். பாசுரம் எப்படி இருக்கு? காவியும் நீலமும் வேலும் கயலும் பல பல வென்று ஆவியின் தன்மை அளவல்ல பாரிப்பு அசுரர் செற்ற மாவியம் புல்வல்ல மாதவன் கோவிந்தன் வேங்கடம் சேர் தூவியம் படையன்னாள் கண்களாய துணை மலரே. துணை மலர், இரண்டு தாமரை பூக்கள் இருக்கு. கண்கள் யாருடைய? தலைவனுடைய கண்கள் இரண்டு தாமரை பூ போல இருக்கான். அது என்னாச்சுன்னு கேட்டால் அது எப்படி இருக்குது? காவியம் செங்கழு நீர் பூவையும், நீலமும் நீலோத்பவ மலரையும், வேலும் வேலும் வேலையும், கயலம் மீனையும் பல பல வென்று இவைகளையெல்லாம் அழகினால் வென்றிருக்கிறது. ஆவியின் தன்மை அளவல்ல பாரிப்பு. பாரிப்புன்னா இந்த இவைகளின் மேல் இருக்கிற பிரியம் இருக்கே, அது ஆவியின் தன்மை அளவல்ல. என்னுடைய ஆத்மாவுக்கு தாங்காது, அவ்வளவு ஜாஸ்தியாக இருக்குது இந்த அழகுமிக்க கண்கள். முன்னாடி சொன்னோம் இல்லையா, கண்களாய துணை மலரே. சரி, அந்த பெண் எப்படிப்பட்டவள், தலைவி எப்படிப்பட்டவள்? அசுரர் செற்ற மாவியம் புல்வல்ல மாதவன், அசுரர்களை ஜெயித்தான். அவன் வியக்கத்தக்க புல் கருடனை வாகனமாக செலத்தக்க மாதவன் கோவிந்தன், அப்படிப்பட்ட கோவிந்தன் வேங்கடம் சேர், அப்படி அவன் சேர்ந்திருக்கிற, அவன் நித்தியவாசம் செய்கின்ற திருவேங்கடமடையில் இருக்கிற தூவியம் பேடை என்றாள் அழகிய சிறகுகளை உடைய அன்னப்பேடைன்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை பேடை ஒரு பெண் அன்னம் போல என்னுடைய தலைவியினுடைய கண்கள் இப்படி படிக்கலாம். பேவை என்னாள் கண்கள் ஆவியும் நீலமும் வேலும் கயலும் பல பலவென்று ஆவியின் தன்மை அளவல்ல பாரிப்பு அப்படின்னு சொன்னால் இந்த கண்கள் துணை மலராக இருக்கின்றன அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ பாசுரம் படித்தா உங்களுக்கு எல்லாம் புடிபடும்னு நினைக்கிறேன். இல்லாட்டி பொதுவான அர்த்தம் சொல்லிடுறேன் நான். அசுரர்களை வென்ற வியக்கத்தக்க வல்லமை படைத்த கருடனை செலுத்துகின்ற மாதவன் கோவிந்தன் நித்தியவாசம் செய்கின்ற திருவேங்கடமலையில் உள்ள அழகிய சிறகுகளை உடைய படைகண்ணம் போன்ற என்னுடைய தலைவியின் துணை மலர் கண்களாகிய இரண்டு தாமரைகள் அவை எப்படி இருக்கு? காவியும் நீலமும் வேலும் கயலும் பல பலவென்று ஆவியின் தன்மை அளவல்ல பாரிப்பு. பாரிப்புன்னா அதன் மேல் எனக்கு வருகின்ற பிரியம் இருக்கே, அது என்னுடைய ஆத்மாவினால் தாங்க முடியவில்லை, அதனால் தான் நான் வழியிழந்து நிற்கிறேன்னு சொல்கிறேன். பாசுரம் படிச்சோன்னு நினைக்கிறேன். காவியும் நீலமும் வேலும் கயலும் பல பல வென்று ஆவியின் தன்மை அளவல்ல பாரிப்பு அசுரர் செற்ற மாவியம்புள் வல்ல மாதவன் கோவிந்தன் வேங்கடம் சேர் தூவியம் பேடை அன்னாள் கண்களாய துணை மலரே. அர்த்தமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதே மாதிரி 68வது பாசுரம் பார்க்கலாம். இந்த பாசுரம் காலமயக்கு என்னன்னு பார்ப்போம். பாசுரத்தை படித்தா புரியும் உங்களுக்கு. மலர்ந்தே ஒழிந்தில மலர்ந்தே ஒழிந்தில இன்னில இந்தில மாலயம் ஒழிந்தில மாலயம் மாலை பொன் வாசிகையும் புலந்தோய் தழை வந்தர் தண்டுர நாற்றி புருகடல் சூழ் நிலந்தாவிய எம்பெருமானது வைகுந்தம் அன்னாய் கலந்தார் கலந்தார் வர எதிர் உண்டு வன்கொன்றைகள் கார்த்தனவே. இது தோழி தலைவிக்கு சொல்லுகிறாள். தலைவன் வருவேன் என்று சொன்ன அந்த கார்காலம் இன்னும் வரவில்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ என்ன ஆகும்னு கேட்டால், மலர்ந்தே ஒழிந்தில மாலையும், இதெல்லாம் மலரவில்லை, கொன்றை பூக்கள்லாம் மலர்ந்திருக்குன்னு சொல்கிறா, அதெல்லாம் அப்படி மலரலை அப்படின்னு சொல்லிக்கிறான். மாலையும் மலை ஒன் பாசிகையும் புலந்தோய் தழைப்பந்தன் தண்டுர நாற்றி. வேற ஒன்றும் இல்லை, இந்த கொன்றை மலர்கள்லாம் தொங்கிறது அதுவாகவே தான் தொங்கிறது, யாரும் கட்டி இழுத்து போட்டு நிறுத்தலை, அது இயற்கையாக நடக்கிற விஷயம், கார்காலத்தில் நடக்கிற விஷயம் அல்ல இது அப்படின்னு புரிய வைக்கிறோம். மலர்ந்தே ஒழிந்தில மாலயம் மாலை பொன் வாசிகையும், பொன் வாசிகைன்னு அர்த்தம்? தங்கம் போன்று இருக்கிற தங்க மாலைன்னு அர்த்தம். இந்த கொன்றை மலர்கள்லாம் சேர்ந்து தொங்கிறது, அது வந்து வாசிகைன்னு மாலை மாதிரி இருக்குது. புலந்தோய் தழைப்பந்தர் தண்டுர நாற்றி, புலந்தோயினா பூமியை தொட்டுண்டு, தழைப்பந்தர்னா அதில் ஒரு நூல் மாதிரி அந்த கொடியில் தொங்கிறது, அது பூமியை தொட்டுன்னு இருக்கிற அந்த வாசிகையும் முழுசாக இன்னும் மலரலை, அதான் அர்த்தம். மலர்ந்தே ஒழிந்தில அப்படின்னு புரிஞ்சுக்கணும். எல்லாம் இப்போ தான் தயார் பண்ணின்னு இருக்கு, அப்போ தான், வேறு ஒன்றும் இல்லை. மழைக்காலம் இன்னும் வரவில்லை அப்படின்னு சொல்கிறார். அதனால தான் இது காலமயக்கு. அதாவது தலைவி நினைத்து கொண்டிருக்கிறாள், கார்காலம் வந்து விட்டது என்று தலைவன் இன்னும் வரவில்லை என்று வருந்துகிறாள். தோழி சொல்கிறாள், இன்னும் அந்த காலம் வரவில்லை. நீ பார்க்கறதெல்லாம் என்ன? பொருகடல் சூழ் நிலந்தாவியை எம்பெருமானது வைகுந்தமன்னாய். தோழி தலைவி எப்படி சொல்கிறான்? பொருகடல் சூழ், பொருகடல்னா அலையோடு ஆரவாரித்து கொண்டிருக்கிற கடலால் சூழப்பட்ட இந்த நிலத்தை, நிலம் தாவிய நிலத்தை அளந்த எம்பெருமான் தனது, எம்பெருமான் தனது தானே, எம்பெருமான் தனது, அந்த எம்பெருமானுடைய வைகுந்த மன்னாய் பரமபதத்தைப் போல் எல்லோருக்கும் சௌக்கியம் கொடுக்கின்ற பெண்ணே அப்படின்னு கூப்பிட்ருக்கான். கலந்தார் வரவதிர் கொண்டு, கலந்தார் உன்னை கலந்து அப்புறம் பிரிந்து சென்ற அந்த தலைவன் வரப்போகிறான், அதை வரவெதிர் கொண்டு கலந்தார், உன்னோடு கலந்த அந்த தலைவன் திரும்பி வருவான், அதை எதிர்கொண்டு வன்கொன்றைகள் கார்த்தனவே, கொன்றை மலர்கள் அரும்பி இருக்கின்றன அவைகள் அவ்வளவுதான், இன்னும் மலரவில்லை, அதனால் கார்காலம் வரவில்லை. அதனால் இது காலமயக்கு பாசுரம். தோழி தலைவிக்கு சொல்லுவது. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மலர்ந்தே ஒழுந்தில மாலயம் மாலை பொன் வாசிகையும் புலந்தோய் தழைப்பந்தர் தண்டுர நாற்றி பொருகடல் சூழ் நிலந்தாவிய எம்பெருமான் தனது வைகுந்தமன்றாய் கலந்தார் வரவெதிர் உண்டு வன்கொன்றைகள் கார்த்தனவே. அரும்பித்தான் இருக்கின்றன, இன்னும் மலரவில்லை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.